ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார் பீகார் முதல்வராக பத்தாவது முறையாக இன்று பதவியேற்றுள்ளார். இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர்.
பீகாரில் கடந்த ஆறு மற்றும் பதினோராம் திகதிகளில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களை பிடித்து அமோக வெற்றி பெற்றது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டம் பாட்னாவில் நேற்று நடந்தது. இதில் தற்போதைய முதல்வரும் ஐக்கிய ஜனநாயக தள தலைவருமான நிதிஷ்குமார் சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு முன்னதாக இடம்பெற்ற ஐக்கிய ஜனதா தள சட்டமன்ற கூட்டத்தில் இதில் முதல்வர் நிதிஷ்குமாரை கட்சியின் சட்டசபை தலைவராக தேர்வு செய்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து நிதிஷ்குமார் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் சென்று ஆளுநர் ஆரிப் முகமது கானை நேற்று மாலை சந்தித்தார். இதையடுத்து பீகார் முதல்வராக பத்தாவது முறையாக நிதிஷ்குமார் இன்று பதவியேற்கவுள்ளார். காந்தி மைதானத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்கவுள்ளனர்.